வணக்கம் நண்பர்களே. நாம் அனைவருமே ஒரே உலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் எல்லோருமே இந்த உலகை ஒரே மாதிரி புரிந்து கொள்வது கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு மரத்துக்கு கீழே நின்றுட்டு அந்த மரத்தை பார்க்குறோம். மரம் பச்சையாக இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் பார்க்குற பச்சை நிறமும் நான் பார்க்குற பச்சை நிறமும் ஒன்று தானா? எப்படி நம்மளுக்கு தெரியும்? ஒரு லட்டு தர்றாங்க, ரெண்டு பேரும் அந்த லட்டை பாதியாக பிச்சு சாப்பிட்றோம். நல்லா இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் உணர்ற இனிப்பும் நான் உணர்ற இனிப்பும் ஒன்றே தானா? அந்த இனிப்போட அளவை 1லிருந்து 10 வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போது 1னா ரொம்ப இனிப்பு கம்மி, 10னா நிறைய இனிப்புன்னு வச்சுக்கலாம். உங்ககிட்ட கேட்குறாங்க, அந்த லட்டு எவ்வளவு இனிப்பாக இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் சொல்லலாம் 7 அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இனிப்பு போதாமல் இருக்கலாம், நான் 4ன்னு சொல்லலாம் இல்லையா? ஒரே லட்டு தான், ஆனால் அதை நாம் உணர்ற விதம் வேறு வேறு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது நன்றாக நாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நாம் எல்லோருமே மனிதர்கள். மனிதர்கள் ஒவ்வொருவருமே தனித்தனி உயிரினம். அதாவது நம்மளுக்கு உடல் முற்றிலும் வேறு. ஆணும் பெண்ணும் ஒன்று அப்படி இப்படிலாம் சொல்லலாம். அதெல்லாமே வார்த்தைகள், வெறும் தியரி தான். ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. எனக்கு பசிக்குதுன்னா அதுக்கு நான் தான் சாப்பிட முடியும். எனக்கு பசிக்குதுன்னா நான் என்ன உணர்றேன்னு உங்களால் உணரவே முடியாது. உங்களுக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கு வயிற்று வலின்னு இருந்ததுன்னா ஒருவேளை அதை வச்சு நான் உணர முடியும். ஓ, எனக்கு வலிச்ச மாதிரி அவருக்கு வலிக்குது அப்படின்னு நினைக்கலாம். நம்ம என்றைக்குமே ஒருவர் இன்னொருவரை முற்றிலும் புரிந்து கொள்ளவே முடியாது. நாம் நம்மை முழுவதுமாக வெளிப்படுத்தவே முடியாது. நம்ம எவ்வளவுதான் வெளிப்படுத்தினாலும் இன்னொருவர் என்ன புரிஞ்சுக்கிறாரோ அவருடைய அனுபவம், அறிவு, அவருக்கு என்ன தெரியுமோ அதன் அடிப்படையில் தான் அவர் அதை புரிஞ்சிக்க முடியும். இது ஒரு அப்பா, அம்மா, குழந்தை, கணவன், மனைவி எல்லாருக்குமே இது பொருந்தும். அதனால தான் நம்ம மரபில் சொல்லுவாங்க, தாயும் சேயும் ஒன்றுனாலும் வாயும் வயிறு வேறு. இதை நாம் முதல்ல ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். நாம் எல்லோருமே ஒரே ஊரில் வாழலாம், ஒரே பஸ்ஸில் போகலாம், ஒரே வீட்டில் வசிக்கலாம். ஆனாலும் நாம் பார்க்கிற உலகம், நாம் புரிந்து கொள்ளும் உலகம் வேறு வேறு.
அப்போது அந்த வேறுபாடு தான் நமக்கு ஒரு தனித்துவத்தை தருது. நீங்கள் வேற, நான் வேற. உங்கள் வாழ்க்கையை நான் வாழ முடியாது, என் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாது. அப்போது நம்மளுக்குள்ள ஒரு போட்டி பொறாமைக்கு அவசியமே கிடையாது இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இதெல்லாம். இப்போ இதெல்லாம் கவனித்து பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இருத்தலியல் கோணத்தில் வாழ்க்கையை நாம் அணுக முடியும். பொதுவாக வாழ்க்கையை நாம் மற்றவர்களை மையப்படுத்தி தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம பிறக்கிறோம், நம்மளுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, ஸ்கூலில் சேர்க்குறாங்க, அந்த ஸ்கூலில் படிக்கிறோம், முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், திருமணம் செய்து கொள்கிறோம், குழந்தை பெற்றுக்கிறோம். அந்த சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகுது. நம்ம இதில் பெருசாக எந்த மாறுதலையும் செய்கிறது கிடையாது. நம்ம என்ன பள்ளிக்கு போகிறோம், என்ன படிக்கிறோம், எந்த காலேஜில் சேர்றோம், என்ன வேலை சேர்றோம், யாரை திருமணம் செய்து கொள்கிறோம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்காக நாம் செய்யும் செயல், எடுக்கும் முடிவுனாலும் அதை நாம் மட்டுமே முழுமையாக எடுப்பது கிடையாது. மற்றவர்களுக்காக மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களும் ஏற்றுக்கொள்ளணும். அதன் அடிப்படையில் தான் நம்ம செய்கிறோம். திருமணம் செய்து கொள்ளணும்னா நாம் யாரை திருமணம் செய்து கொள்கிறோமோ அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், மற்றவங்களும் ஏற்றுக்கணும். இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதனால தான் இதெல்லாம் கவனிக்கும்போது என்னன்னா, நம்ம வாழ்க்கையை வந்து மற்றவங்க பார்வையில் இருந்து விலக்கி நம்ம பார்வைக்கு நம்ம கவனிக்கணும். இப்போ நம்மளுக்கு பசிக்குது சாப்பிடணுன்னா நம்மளுக்கு என்ன தேவைன்னு நம்ம கவனிக்கணும். நம்ம பொதுவாக பசிக்குது சாப்பிடணும், வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிடுவோம். அதுதான் இயல்பு. அது அது சாதாரண எல்லோரும் வாழும் வாழ்க்கை. ஆனால் நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்மளுடைய உடல் நமக்கு மட்டுமே ஆனது, அது தனித்துவமானது. நம்ம உடலுக்கு என்ன வேணும்னு நமக்கு தான் தெரியணும். இப்போ எல்லாருமே பிரியாணி 3 வேளை சாப்பிட்றாங்க அப்படின்னா நம்மளும் அதை சாப்பிட முடியுமா? ஒரு நாள் நம்மளுக்கு எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றாங்க, நம்மளுக்கு தயிர் சாதம் சாப்பிடணும்னு இருக்குன்னா நம்ம சாப்பிடக்கூடாதா? சாப்பிட்டா என்ன தப்பு? இதே மாற்றி சாப்பிட்டு பாருங்க. எல்லாரும் தயிர் சாதம் சாப்பிட்றாங்க, நம்ம ஒரு சைவ உணவு குடும்பத்தில் பிறந்திருக்கோம், திடீர்னு நம்மளுக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்டா என்ன தப்பு? என்னுடைய உடல் அது ஏற்றுக்குச்சுன்னா இல்லையா, அதுதான் பிரச்சனைங்க. ஆனால் நான் சாப்பிடக்கூடாதுன்னு என்னுடைய மதம் சொல்லுது, என்னுடைய குடும்பத்தினர் சொல்கிறாங்க, அதற்காக நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை நம்ம சரியாக வாழ்கிறோன்னு அர்த்தமா? இதெல்லாம் தான் வாழ்க்கை இருத்தலியல் கோணத்தில் பார்ப்பதுங்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பகவத்கீதை வந்து ஒரு முக்கியமான ஒரு இருத்தலியல் நூல். அதில் வந்து அர்ஜுனனுக்கு ஏற்படும் குழப்பம் நம்ம எல்லோருக்கும் உண்டாகும் குழப்பம்தான். அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலை. போருக்கு போயிட்டான், போய் சண்டை போட்டு தான் ஆகணும். சண்டை போடாமல் இருக்கவும் முடியாது. அதே சமயம் சண்டை போட்டு ஜெயிச்சாலும் பிரச்சனை, தோத்தாலும் பிரச்சனை. என்ன பண்ணுறது? யாரும் தோக்க விரும்ப மாட்டோம். ஏன்னா தோல்வினா இறப்பு தான், அங்கே மரணம் தான் அது. அப்போ ஜெயிச்சு தான் ஆகணும். ஆனால் ஜெயிச்சா மற்றவர்களை கொல்ல வேண்டி இருக்கும். அப்படியும் நம்மளுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. ஸோ இருதலை கொல்லி எறும்பு மாதிரி ஒரு முக்கியமான இடம் அது, அர்ஜுனன் இருந்த இடம். இங்கே அர்ஜுனன் செய்த தவறு என்னன்னா, கிருஷ்ணர்கிட்ட வந்து உதவி கேட்டது தான், வழிகாட்டுதலை கேட்டது தான். உண்மையில் நம்முடைய பிரச்சனையை நாமளாக எதிர்கொண்டு மீளும் போது தான் நாம் வாழ கற்றுக்கொள்வோம். இன்னொருத்தருடைய வழிகாட்டுதலை கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவருக்கு எப்படி தெரியும் நம்மளுக்கு என்ன வேணும்னு? அதனால தான் நம்ம கிருஷ்ணர் கடவுள் அப்படி இப்படின்னு கதை அடிக்கிறோம். உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை கேட்காம தேரை விட்டு இறங்கி தனியாக போயிருந்தான் அப்படின்னா அவன் ஒரு புத்தனாக மாறி இருக்கக்கூடும். புத்தருக்கு அதான் நடந்தது. புத்தர் வந்து பக்கத்தில் இருக்கிற கேட்டுக்கிட்டு இருக்கல, வாழ்க்கையின் பொருள் என்ன, நான் என்ன செய்யணும்ன்ட்டு. மாறாக அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுதான் அங்கே தவறு. ஏன்னா இங்கே கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் நாம் என்னவா ஆகணும் அப்படிங்கிறது நாம் ஒரு ஆளுமையாக ஆனதுக்கு அப்புறம் தான் நாமால முடிவு செய்ய முடியும். இதுதான் எக்ஸிஸ்டன்ஸ் ப்ரிசீட்ஸ் எசன்ஸ்ன்னு இருத்தலியல் கோணத்தில் சொல்கிறாங்க. அதாவது இருத்தல் என்பது நாம் யார் என்பதன் சாரத்துக்கும் முந்தியது. நாம் உயிருடன் இருந்தால் தான் நாம் யாருன்னு நம்மால் கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா ஒரு விதை, ஒரு மாங்கொட்டை இருக்குன்னா அந்த மாங்கொட்டைக்குள்ள மாமரம் இருக்குது. அப்போது அந்த விதையின் சாரம் வந்து மாமரம்னு சொல்லலாம் இல்லையா? அது ஏற்கனவே இருக்குது. அது விதைத்து அது ஒரு மரமாக வளருது. அது இயல்பாக எல்லா உயிரினங்களும் அப்படிதான் உயிர் வாழுது. ஒரு புலி பிறந்துச்சுன்னா அது புலியாக தான் இருக்குது இறுதி வரைக்கும். ஒரு மான் பிறந்ததுன்னா மானாகத்தான் இருக்கும். ஆனால் மனிதன் அப்படி இல்லை. மனிதன் பிறக்கிறான், அவன் மனிதனாக வளர்ந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் அவன் என்னவா வேணாலும் ஆக முடியும். அவன் ஒரு என்ஜினியர் ஆகலாம், ஒரு டாக்டர் ஆகலாம், ஒரு கொலைகாரனாக ஆகலாம், ஒரு அரசியல்வாதி ஆகலாம், ஒரு தற்குறி ஆகலாம். அந்த வாய்ப்பு மனிதனுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ மனிதன் முடிவு செய்ய வேண்டியது. அதனால் முதல்ல மனிதன் தன்னை உருவாக்கி கொள்ளணும். ஒரு ஆளுமையை உருவாக்குனதுக்கு அப்புறம் அந்த ஆளுமையை வந்து மீள் பரிசீலனை செஞ்சு தன்னை முழுமை செய்து கொள்ளணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நவீன உளவியலின் கோணத்தில் மிட் லைஃப் கிரைசிஸ்ங்கிறது. தோராயமாக 35லேருந்து 60, 65 வயதில் எப்போ வேணாலும் இது நடக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ மிட் லைஃப் கிரைசிஸ்க்கும்போது நாம் நம்முடைய வாழ்வின் மத்தியம கட்டத்தை அடைஞ்சிருப்போம். வாழ்வின் அடிப்படையாக நம்முடைய தேடல்களெல்லாம் பூர்த்தி செய்திருக்கும். நம்மளுக்குன்னு ஒரு ஆளுமை உருவாகி இருக்கும், ஒரு அடையாளம் உருவாகி இருக்கும், சமூகத்தில் ஒரு மதிப்பு இருக்கும். அதே சமயம் அது எல்லாமே வந்து நாம முழுசாக தேர்ந்தெடுத்ததாக இருக்காது, மற்றவங்களுக்காக செய்ததாக இருக்கும். நம்ம படித்த படிப்பு, நம்ம சேர்ந்த வேலை, செய்து கொண்ட திருமணம் எல்லாருமே நமக்கு மட்டுமே முழுமையாக நாம் செய்தது கிடையாது, மற்றவர்களையும் கருத்தில் கொண்டு செய்தது. அதனால் நம்ம முழுமையாக திருப்தியாக உணர மாட்டோம். அப்போ நாம் யாருங்கிறத நாமளாக ஒரு மீள் கண்டுபிடிப்பு செய்யணும். அதுதான் மிட் லைஃப் கிரைசிஸ். கிட்டத்தட்ட எக்ஸிஸ்டென்ஷியலிசம் அதையே தான் சொல்லுது. நம்மளோட ஆளுமையாக உருவானதுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ஒரு அறிவு, அனுபவம் எல்லாம் உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் நம்மளை நாம் கண்ணாடியில் பார்த்து நம்ம சரியாக வாழ்ந்திருக்கோமா இல்லையான்னு நம்ம சோதித்து கொள்ள முடியும். இது ஒரு விதத்தில் ஒரு சிற்பம், ஒரு களிமண் வந்து தன்னைத்தானே சிற்பமாக வடித்து கொள்வது போலதான். முதல்ல அது வந்து அடிப்படையான விஷயங்கள் வேணும். அதுக்கு ரெண்டு கை, காலு, தலை எல்லாம் அது உருவாக்கி கொள்ளணும். அதையெல்லாம் உருவாக்குனதுக்கு அப்புறம் அது ஆணா பெண்ணா, என்ன வயது, என்னவா ஆகணுங்கிறத முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த சிற்பம் முதல்ல ஒரு வடிவத்துக்கு வரணும். அப்புறமா அதை நுட்பமாக மாற்றி மேம்படுத்தி ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் நம்ம உருவாக்கி கொள்ளலாம். இப்போ இதுதான் வந்து நம்ம செய்ய வேண்டியது. நாம் பண்ணுற தப்பு என்னன்னா, அர்ஜுனன் பண்ணுற மாதிரி நம்ம மற்றவங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும், எப்படி வாழணும் அப்படின்ட்டு. உண்மையில் நாம தான் அதை கண்டுகொள்ளணும். இப்போ நான் பேசுவது உங்களுக்கு நன்றாக புரியும், ஏன்னா இது தமிழில் பேசுகிறேன். எப்படி உங்களுக்கு தமிழ் புரிஞ்சிருக்கு? என்றைக்கு கரெக்டாக உங்களுக்கு தமிழ் புரிஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா நம்ம அது தெரியவே தெரியாது. ஒரு மீன் நீந்து கற்றுக்கொள்வது போல தான் நாம் தமிழ் பேசும் ஒரு பண்பாட்டு சூழலில் பிறந்துட்டோம். ஸோ நம்ம அறியாமல் நம்ம தமிழை கற்றுக்கிட்டு இருக்கோம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தமிழ் பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதை கேட்டு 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 நாமளும் கற்றுக்கிட்டோம். அதே சமயம் எல்லோராலையும் இந்த காணொலியில் நான் பேசுகிற தமிழை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா இவ்வளோ ஒரு ஆழமான கனமான சொற்களை நாம் எல்லோருமே தினமும் பேசுவதோ கேட்பதோ கிடையாது. அப்போது எல்லோராலையும் இதை புரிந்து கொள்ளவும் முடியாது.
இல்லையா? அதுதான் நம்ம வாழ்க்கையும் அதை போல தான். இப்போ நாமங்கிறத முதல்ல நாம் உருவாக்கி கொள்ளணும். அப்புறமா அதை மறுபரிசீலனை செய்து ஒரு மீள் கண்டுபிடிப்பு செய்து நம்மை மீட்டெடுத்து கொள்ள வேண்டும். தமிழை கற்றுக்கொள்வதுதான். தமிழ் அடிப்படையாக நம்மளுக்கு தெரியும். தமிழில் சில வார்த்தைகள், அது எப்படி இலக்கணம் இருக்கும், என்ன வார்த்தைக்கு என்ன பொருள், எப்படி உச்சரிக்கணுங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அது வச்சுக்கிட்டு நம்ம என்ன பேசுகிறோம், என்ன வாசிக்கிறோம், எப்படி வாழ்கிறோங்கிறது நம்முடைய தேர்வு. இப்போ அதை தான் இருத்தலியல் முன்வைக்குது. நம்ம எல்லோருமே அர்ஜுனனோட கோணத்தில் தான் இருக்கோம். அர்ஜுனனுக்கு போர் செய்தால் என்ன நடக்கும்னு தெரியல. ஜெயிச்சாலும் பிரச்சனை, தோத்தாலும் பிரச்சனை. அதே போல தான் நாமளும். இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா போகிறதுனால என்ன நடக்கும் உங்கள் வாழ்க்கையில், போகாட்டி என்ன நடக்கும்? புது வருஷம் முடிஞ்சிருச்சு, பொங்கல் வரப்போகுது. பொங்கல் வர்றதுனால என்ன வாழ்க்கையில் உங்கள் மாற்றம் ஏற்பட போகுது, வராதனால என்ன மாற்றம் ஏற்பட போகுது? நம்ம ஒவ்வொரு கணமும் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் கிட்டத்தட்ட குருட்சேத்திர போரில் அர்ஜுனன் இருக்கும் நிலையை ஒத்தது. நம்ம ஒவ்வொரு சமயம் ரொம்ப குழம்புறதில்லை, நம்ம வாட்டுக்கு அப்படியே முடிவெடுத்து வாழ்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். ரொம்ப பெரிய பிரச்சனை வரும்போது தான் நம்ம குழம்பி தவிக்கிறோம். ஆனால் நம்ம எளிய முடிவுகளை தெளிவாக எடுக்க கற்றுக்கிட்டோம்னா பெரிய முடிவுகளையும் எளிதாக எடுக்க முடியும். நம்ம எளிய முடிவுகளையே சிந்தித்து எடுப்பது கிடையாது. இப்போ என்ன சாப்பிட்றோன்னா நாம் அதை சிந்தித்து தெளிவாக யோசிச்சா முடிவு செய்கிறோம். என்ன இருக்கோ அதை சாப்பிட்றோம். அவசரத்துக்கு ஏதாவது கிண்டி சாப்பிட்றோம். அதை போல் வாழ்க்கையும் ஏதோ அவசரத்துக்கு வாழணுமேனு வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். அதனால தான் வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு முழுமையான திருப்தி இருக்க மாட்டேங்குது, ஒரு நிறைவை உணர மாட்டேங்கிறோம். நம்ம முழுமையாக வாழ்வதும் இல்லை, முழுமையாக துக்கப்படுவதும் இல்லை. அப்படியே மேலோட்டமாக அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை தான் இருத்தலியல் வந்து கேள்வி கேட்குது. மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தானாக உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு செக்கு மாடு மாதிரி மற்றவங்க சொல்ல முடியாது நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு. மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வேறொருவருடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழும்போது தான் நம்ம ஒரு முழுமையாக மனிதனாக மாறுவோம். நான் எப்போதுமே சொல்வது போல, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு. இதுவே ஒரு இருத்தலியல் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம்.
ஏன்னா நாம தான் முடிவு செய்கிறோம். நாம் முடிவு செய்வது என்ன, அதாவது நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம், என்ன முடிவு எடுக்கலைங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். இந்த காணொளி இதோட நிறுத்தலாம், தொடர்ந்து கேட்கலாம், இதை அடுத்து இன்னொரு காணொலியை கேட்கலாம், கேட்காம இருக்கலாம். ஒவ்வொன்றுமே நாம் எடுக்கும் முடிவு தான். அப்படி நாம் எடுக்கும் முடிவும் எடுக்க மறுக்கும் முடிவு இதெல்லாம் சேர்ந்து தான் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குது. மீண்டும் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.